நேரம் 4 மணி. தங்க நகை உலகில் மங்கா புகழ் படைத்த வேறு எங்கும் கிளைகள் கிடையாத கல்முனை அமீனாஸ் ஜுவல்லரி நிறுவனத்தார் வெள்ளிக்கிழமைகளில் மாலை 4 மணி முதல் 4:15 வரை வழங்கும் வேடிக்கை வினோத போட்டி நிகழ்ச்சி இது. நல்லது போட்டியாளர்களே, பார்வையாளர்களே, வானொலி நேயர்களே, இன்றைய போட்டி கல்முனை மஹ்மூத் மகளிர் கல்லூரி கேட்போர் கூட மண்டபத்தில் ஒலிப்பதிவு செய்யப்படுகிறது. இன்றைய போட்டிக்கு அதிதிகளாக கல்முனை அமீனாஸ் ஜுவல்லரி நிறுவனத்தினுடைய நிறைவேற்று பணிப்பாளரும் உரிமையாளருமான ARM Kiyas, Kalmunai Mahmood மகளிர் கல்லூரியினுடைய அதிபர் சமதா மசூத் லெப்பே, பிரதி அதிபர் மனூனா, சிரேஷ்ட ஆசிரியை சதுரியா நஜிமுத்தீன் அவர்களும் கலந்து கொள்கிறார்கள். போட்டிக்கு நடுவர்களாக இலங்கை வானொலியின் பன்னெடுங்கால அபிமான நேயரும் எழுத்தாளரும் கவிஞருமான MI USANAR Saleem அவர்களும் இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபன அறிவிப்பாளருமான S ஜனோஸ், இந்த நிகழ்ச்சியின் ஒருங்கிணைப்பாளரும் நிகழ்ச்சி தயாரிப்பாளருமான நிசார் காரியப்பர் ஆகியோரும் கலந்து சிறப்பிக்கிறார்கள். அமீனாஸின் வினோத வேளை போட்டி நிகழ்ச்சியினுடைய விதிமுறைகளை தருகின்றோம். ஆம், இல்லை, முடியாது போன்ற சொற்களை பயன்படுத்தக்கூடாது. சுற்றி வளைத்து பேசக்கூடாது. 5 வினாடிகள் மௌனம் சாதிக்க கூடாது. ஆங்கில சொற்களை பயன்படுத்தக்கூடாது. ஒரு சொல்லை 3 தடவைகளுக்கு மேல் பயன்படுத்தக்கூடாது. ஒரு சொல்லில் விடை கூறக்கூடாது. தொடர்ச்சியாக என்னுடன் 2 நிமிடங்கள் உரையாடி வெற்றி பெற்றால் உங்களுக்கு கிடைப்பது 10,000 ரூபாய். அமீனாசின் வினோத வேளை நிகழ்ச்சியை கவனமாக கேளுங்கள். நிகழ்ச்சியில் இருந்தே கேள்வி கேட்கப்படும் என்பதை நேர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம். இறுதியில் கேட்கப்படும் கேள்விக்கு வாட்ஸ்அப் மூலமாக சரியான விடை சொல்லும் நேர்களுக்குள் அதிர்ஷ்டசாலியாக தெரிவு செய்பவருக்கு பெறுமதியான ரீலோட் பரிசு காத்திருக்கிறது. விடைகளை எழுதி அனுப்பி வைக்க வேண்டிய வாட்ஸ்அப் இலக்கம் 0777 846 885 no 777 846 885.
ரொம்ப நாளாக எனக்கொரு ஆசை.
என்னங்க அது?
<laughs> உன்னை கல்முனை அமீனாஸ் ஜுவல்லரிக்கு கூட்டிட்டு போய் செய்து தரப்போறேன்.
கூட்டிட்டு போய்
தங்க வண்ண கழுத்துக்கு தங்க மாலை.
அது சூப்பரான ஐடியா. 40 வருஷ அனுபவம் உள்ள அமீனாஸ் ஜுவல்லரியில லேட்டஸ்ட் டிசைன்ல எல்லா விதமான தங்க நகைகளையும் செய்துக்கலாம்.
அதோட துருக்கி, துபாய், சவுதியிலிருந்து வரவழைக்கப்பட்ட தங்க நகைகளை நியாய விலையில நம்பிக்கையா வாங்கலாம்.
ஆமாம், கல்முனை பிரைவேட் பஸ் ஸ்டாண்ட் முன்பாக அமீனாஸ் ஜுவல்லரி. போன் 0777 846 885. வேறெங்கும் கிளைகள் கிடையாது.
அமீனாஸ் ஜுவல்லரி.
அமீனாசின் வினோத வேளை போட்டி நிகழ்ச்சியை தயாரித்து வழங்குகிறார் நிசார் காரியப்பர். நிகழ்ச்சியை சுவைபட தொகுத்து வழங்குகிறார் அறிவிப்பாளர் AL Naeem.
தங்க நகை உலகில் மங்கா புகழ் படைத்த வேறு எங்கும் கிளைகள் கிடையாத கல்முனை அமீனாஸ் ஜுவல்லரி நிறுவனத்தார் வெள்ளிக்கிழமைகளில் மாலை 4 மணி முதல் 4:15 வரை வழங்கும் வேடிக்கை வினோத போட்டி நிகழ்ச்சி இது. நல்லது போட்டியாளர்களே, பார்வையாளர்களே, வானொலி நேர்களே, அமீனாஸின் வினோத வேளை போட்டி நிகழ்ச்சியில் அடுத்து நாம் அழைக்கப் போவது எம் ஃபாத்திமா ரிமாஷா. ரிமாஷாவை அழைக்கின்றோம். வாருங்கள் ரிமாஷா, சிரித்த முகத்தோடு புன்னகையோடு வருகை தந்திருக்கின்றீர்கள். இந்த போட்டியில் வெற்றி பெறுவீர்கள், அப்படித்தானே?
ஆம்.
நீங்களும் இந்த கல்லூரியிலே விடுதியில் தங்கி படிக்கின்ற ஒரு மாணவி. உங்களுடைய சொந்த இடம்
மகியங்கனை என்ற பிரதேசத்திலே பங்கரகமன என்ற கிராம.
எந்த ஊர்? அந்த கிராமத்தைச் சேர்ந்த பல மாணவிகள் இந்த கல்லூரியிலே படித்துக் கொண்டிருக்கிறார்கள், அப்படித்தானே?
ஆம்.
இப்போது ரிமாஷா சொல்லுங்கள், இந்த கல்லூரியிலே எந்த தரத்தில் எந்த பிரிவில் படித்துக் கொண்டிருக்கிறீர்கள்?
13ஆம் தரத்தில் கலை பிரிவில் படித்துக் கொண்டிருக்கின்றேன்.
கலை பிரிவில் படித்துக் கொண்டிருக்கிறீர்கள். நல்லது ரிமாஷா, கலை பிரிவில் என்னென்ன பாடங்களை தெரிவு செய்திருக்கின்றீர்கள்? இந்த பாடம் உங்களுக்கு விருப்பம்?
இஸ்லாம், தமிழ், அரசியல் விஞ்ஞானம்.
அரசியல் விஞ்ஞானம், இஸ்லாம், தமிழ் மூன்று பாடங்களை தெரிவு செய்திருக்கின்றீர்கள்.
ஓ
மேலதிகமாக பொது அறிவு, அதே போல ஆங்கிலம் ஆகிய இரண்டு பாடங்கள் இருக்கின்றன, அப்படித்தானே?
ஓ
இப்போது இந்த நிகழ்விலே, இந்த நிகழ்ச்சியிலே என்ன செய்து காட்டப் போகின்றீர்கள்
ஒரு திருக்குறள், அறிவு பற்றிய ஒரு திருக்குறளை சொல்லிக்க.
சொல்லுங்கள் பார்ப்போம்.
அறிவு அச்சம் காக்கும் செருவாருக்கும் உள்ளளிக்கலாகா அரண்.
எங்கே அரங்கம் நிறைந்த கரகோஷம் ஒலிக்க வேண்டும். ரிமாஷா, நீங்கள் சொல்லுங்கள். இப்போது நேரடியாக உங்களுடைய போட்டிக்குள் அழைக்கின்றோம். போட்டிக்கு ரெடியா? போட்டிக்கு தயாராக இருக்கின்றீர்களா?
தயாராக இருக்கின்றேன் என்று நினைக்கிறேன்.
நாங்கள் உயிர் வாழ்வதற்கு மூன்று விடயங்கள் அவசியம். ஒரு மனிதன் உயிர் வாழ்வதற்கு அத்தியாவசியமாக தேவையான விடயங்கள் மூன்று. என்ன என்ன சொல்லுங்கள் பார்ப்போம்.
அடுத்த வினாவுக்கு செல்லலாம் என்று நினைக்கிறேன்.
நான் இலகுவான வினாவைத்தான் உங்களிடம் கேட்டேன். மனிதன் உயிர் வாழ்வதற்கு தேவையான மூன்று விடயங்கள்.
நீர், உணவு, உறையுள்.
நீரை பற்றி, நீர் ஒரு இன்றியமையாத மனித வாழ்வுக்கு தேவையான ஒரு விடயம். நீரை பற்றி மூன்று வாக்கியங்களை சொல்லுங்கள் பார்ப்போம்.
உடல் ஆரோக்கியத்திற்கு அத்தியாவசியமான ஒன்று. உயிர் வாழ்வதற்கு நீர் அவசியம்.
ஆம், 5 வினாடிகள் மௌனம் சாதித்த காரணத்தால் இந்த போட்டியில் இருந்து விலகிச் செல்கின்றார் மகியங்கனை என்ற இடத்தைச் சேர்ந்த எமது கல்லூரி மாணவி ரிமாஷா. ரிமாஷாவுக்கு பாராட்டுக்களை, வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ரொம்ப நாளாக எனக்கொரு ஆசை.
என்னங்க அது?
உன்னை கல்முனை அமீனாஸ் ஜுவல்லரிக்கு கூட்டிட்டு போய் செய்து தரப்போறேன்.
கூட்டிட்டு போய்
தங்க வண்ண கழுத்துக்கு தங்க மாலை.
அது சூப்பரான ஐடியா. 40 வருஷ அனுபவம் உள்ள அமீனாஸ் ஜுவல்லரியில லேட்டஸ்ட் டிசைன்ல எல்லா விதமான தங்க நகைகளையும் செய்துக்கலாம்.
அதோட துருக்கி, துபாய், சவுதியிலிருந்து வரவழைக்கப்பட்ட தங்க நகைகளை நியாய விலையில நம்பிக்கையா வாங்கலாம்.
ஆமாம், கல்முனை பிரைவேட் பஸ் ஸ்டாண்ட் முன்பாக அமீனாஸ் ஜுவல்லரி. போன் 0777 846 885. வேறெங்கும் கிளைகள் கிடையாது.
அமீனாஸ் ஜுவல்லரி. அடுத்து நாம் அழைக்க போகும் போட்டியாளர் எமது மஹ்மூத் மகளிர் கல்லூரியைச் சேர்ந்த ஜே ஃபாத்திமா நுகா. நுகா வாருங்கள். ஜே ஃபாத்திமா நுகா, உங்களுடைய சொந்த இடம்?
மகியங்கனையில் பங்கரகம்மன் எனும் கிராமம்.
இந்த கிராமத்தைச் சேர்ந்த மாணவிகள் படித்துக் கொண்டிருக்கிறீர்கள், அப்படித்தானே? எத்தனை பேர் இருக்கிறார்கள்?
குடும்பம் 5.
5 பேர் இந்த கல்லூரியிலே விடுதியில் இருந்து படித்துக் கொண்டிருக்கிறீர்கள், அப்படித்தானே? எல்லோரும் ஒரு குடும்பத்தைச் சேர்ந்தவர்களா?
ஆம், நாம் அனைவரும் ஒரு குடும்பத்தைச் சேர்ந்தவர்.
இது போட்டி அல்ல, பேட்டி. பயம் இல்லாமல் அச்சம் இல்லாமல் விடைகளை கூறலாம். நுகா, இந்த பாடசாலையில், இந்த கல்லூரியில் எத்தனையாம் தரத்தில், இந்த பிரிவில் படிக்கிறீர்கள்?
10ஆம் தரத்தில் கல்வி கற்கின்றேன்.
10ஆம் தரத்தில் படித்துக் கொண்டிருக்கிறீர்கள், அப்படித்தானே? நல்லது நுகா, இந்த நிகழ்ச்சியிலே என்ன செய்து காட்டப் போகிறீர்கள்?
ஒரு தத்துவம் ஒன்றை கூறி காண்பிக்கின்றேன்.
சொல்லுங்கள் பார்ப்போம்.
படிக்கலாம், உழைக்கலாம், நீயும் ஆகலாம் அப்துல் கலாம்.
எங்கே கலாம் லாம் லாம் என்று மிக அழகாக அந்த தத்துவ வார்த்தைகளை மிக சிறப்பாக கூறினார் நுகா. நுகா, உங்களை போட்டிக்குள் அழைக்கின்றோம். நுகா, போட்டிக்கு ரெடியா, தயாராக இருக்கின்றீர்களா?
தயாராக இருக்கின்றேன்.
இலக்கங்கள் தெரியுமா உங்களுக்கு?
நீங்கள் கூறுவதே
எண்ணம் இலக்கங்கள் 1 தொடக்கம் 10 வரை. அந்த இலக்கங்களை ஆங்கிலத்திலே சொல்ல முடியுமா?
முடியாது.
முடியாது என்ற சொல்லை கூறிய காரணத்தால் ஜே பாத்திமா நுகா இந்த போட்டியில் இருந்து விலகிச் செல்கின்றார். ஆர்வத்தோடு கலந்து கொண்ட ஜே பாத்திமா நுகாவுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். கல்முனையில் கண்கவர் நகைகளின் களஞ்சியம் அமீனாஸ் ஜுவல்லரி.
ஆபரணத் துறையில் 40 ஆண்டு கால அனுபவம் மிக்க அமீனாஸ் ஜுவல்லரி
சித்தம் கவரும் புத்தம்புது டிசைன்களை நித்தம் அறிமுகம் செய்வதில் முன்னோடி நகையகம்.
சகல சமய சம்பிரதாயங்களையும் பேணி உரிய முறையில் நகை வகைகளை வடிவமைத்து வழங்கும் அவர்களிடம்
துருக்கி, துபாய், சவுதியிலிருந்து வரவழைக்கப்பட்ட தங்க நகைகளை தாராளமாய் தேர்ந்தெடுக்கலாம்.
நியாய விலையில் நம்பகமாய் நகை வாங்க அமீனாஸ் ஜுவல்லரி.
இலக்கம் 92 பிரைவேட் பஸ் ஸ்டாண்ட் எதிரே, பிரதான வீதி, கல்முனை.
போன் 0777 84 68 85. வேறெங்கும் கிளைகள் கிடையாது.
அமீனாஸ் ஜுவல்லரி.
அடுத்து நாம் அழைக்கப் போகும் போட்டியாளர் காத்தான்குடி MA Afa Mehrish. MA Afa Mehrish அவர்களை அழைக்கின்றோம். வாருங்கள் மெஹரிஸ். மெஹரிஸ், இந்த கல்முனை மஹமூத் மகளிர் கல்லூரியிலே எத்தனையாம் தரத்திலே படிக்கின்றீர்கள்?
நான் 9ஆம் தரத்தில் படிக்கின்றேன்.
9ஆம் தரத்திலே படிக்கின்றீர்கள். இந்த 9ஆம் தரத்திலே உங்களுக்கு என்ன பாடம் விருப்பமான பாடம்?
கணிதம்.
கணிதம். அப்படி என்றால் எதிர்காலத்திலே உயர்தரத்திலே கணித பிரிவில் கற்று ஒரு பொறியியலாளராக வர வேண்டும், அப்படித்தானே? இல்லை, ஒரு வைத்தியராக வர வேண்டும்.
ஒரு வைத்தியராக வர வேண்டும்.
எங்கே அவருக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அஃபா மெஹரிஸ், இந்த நிகழ்ச்சியில் என்ன செய்து காட்டப் போகின்றீர்கள்?
ஒரு வாழ்க்கைக்கு தேவையான தத்துவம் ஒன்று, கவிதை ஒன்று கூற வந்திருக்கிறேன்.
சொல்லுங்கள் பார்ப்போம்.
வாழ்க்கை ஒரு பயணம் தான், சிரிப்பும் சோகமும் சேர்ந்து வரும் தான். தோல்வி இன்று வரலாம், நாளை வெற்றி நிச்சயம் வரலாம். நம்பிக்கையோடு நடந்தால் போதும், வாழ்க்கை நம்மையே நேசிக்கும்.
எங்கே அந்த தத்துவத்தை கூறிய மாணவி அஃபா மெஹரிஸ் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்போது நேரடியாக போட்டிக்குள் நுழைய போகின்றோம். தயாராக இருக்கின்றீர்களா? சத்தமாக சொல்லுங்கள்.
தயாராக இருக்கின்றேன்.
தயாராக இருக்கின்றீர்கள். உங்களுடைய சொந்த ஊர் என்ன?
எனது சொந்த ஊர் காத்தான்குடி.
காத்தான்குடி. காத்தான்குடியிலே பிறந்த ஒருவர் இப்போது கல்முனையிலே படித்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஆம் என்ற சொல்லை சொன்ன காரணத்தால் இந்த போட்டியில் இருந்து விலகிச் செல்கின்றார் அஃபா மெஹரிஸ். ஆர்வத்தோடு கலந்து கொண்ட அஃபா மெஹரிஸ் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஒரு தரம் ஒரே தரம்.
ஒரு தரமா?
என்ன இல்ல?
ஒரு தரம் இல்ல, மறுதரமும் போக வேண்டிய இடம்தான் கல்முனை அமீனாஸ் ஜுவல்லரி. 40 வருஷ அனுபவம் உள்ள லேட்டஸ்ட் டிசைன்ல தங்க நகைகள் அத்தனையும் செய்து தர அமீனாஸ் ஜுவல்லரிக்கு பல தரம் போகாதவங்க இந்த ஏரியால யாருமே இல்ல தெரியுமா?
துருக்கி, துபாய், சவுதியிலிருந்து வரவழைக்கப்பட்ட நகைகளையும் அங்க வாங்கலாம் இல்ல?
ஆமாமா.
போவோம் போவோம். கல்முனை பிரதான வீதி, இலக்கம் 92 பிரைவேட் பஸ் ஸ்டாண்ட் எதிரில் அமீனாஸ் ஜுவல்லரி.
போன் 0777 84 68 85. வேறெங்கும் கிளைகள் கிடையாது.
அமீனாஸ் ஜுவல்லரி.
ரொம்ப நாளாக எனக்கொரு ஆசை.
என்னங்க அது?
<laughs> உன்னை கல்முனை அமீனாஸ் ஜுவல்லரிக்கு கூட்டிட்டு போய் செய்து தரப்போறேன்.
கூட்டிட்டு போய்
தங்க வண்ண கழுத்துக்கு தங்க மாலை.
அது சூப்பரான ஐடியா. 40 வருஷ அனுபவம் உள்ள அமீனாஸ் ஜுவல்லரியில லேட்டஸ்ட் டிசைன்ல எல்லா விதமான தங்க நகைகளையும் செய்துக்கலாம்.
அதோட துருக்கி, துபாய், சவுதியிலிருந்து வரவழைக்கப்பட்ட தங்க நகைகளை நியாய விலையில நம்பிக்கையா வாங்கலாம்.
ஆமாம், கல்முனை பிரைவேட் பஸ் ஸ்டாண்ட் முன்பாக அமீனாஸ் ஜுவல்லரி. போன் 0777 846 885. வேறெங்கும் கிளைகள் கிடையாது.
அமீனாஸ் ஜுவல்லரி. அமீனாஸின் வினோத வேளை போட்டி நிகழ்ச்சியின் நேர்களுக்கான இவ்வார கேள்வி இதுதான். வெனிசுலா நாட்டின் ஜனாதிபதி மதுரோ அண்மையில் கைது செய்யப்பட்டு எந்த நாட்டிற்கு அழைத்துச் செல்லப்பட்டார்? கேள்விக்கான விடையினை நீங்கள் வாட்ஸ்அப் செய்ய வேண்டிய வாட்ஸ்அப் இலக்கம் 0777 846 885 0777846885. கடந்த வருடம் டிசம்பர் மாத நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெற்றோரின் விவரம் இதோ. Kalmunai MAC Zakir Kareem, Kalmunai MAC Zakir Kareem, Kandy Digana Rumina Rafiq, Kandy Digana Rumina Rafiq இருவருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். கல்முனையில் கண்கவர் நகைகளின் களஞ்சியம் அமீனாஸ் ஜுவல்லரி.
ஆபரணத் துறையில் 40 ஆண்டு கால அனுபவம் மிக்க அமீனாஸ் ஜுவல்லரி
சித்தம் கவரும் புத்தம்புது டிசைன்களை நித்தம் அறிமுகம் செய்வதில் முன்னோடி நகையகம்.
சகல சமய சம்பிரதாயங்களையும் பேணி உரிய முறையில் நகை வகைகளை வடிவமைத்து வழங்கும் அவர்களிடம்
துருக்கி, துபாய், சவுதியிலிருந்து வரவழைக்கப்பட்ட தங்க நகைகளை தாராளமாய் தேர்ந்தெடுக்கலாம்.
நியாய விலையில் நம்பகமாய் நகை வாங்க அமீனாஸ் ஜுவல்லரி.
இலக்கம் 92 பிரைவேட் பஸ் ஸ்டாண்ட் எதிரே, பிரதான வீதி, கல்முனை.
போன் 0777 84 68 85. வேறெங்கும் கிளைகள் கிடையாது.
அமீனாஸ் ஜுவல்லரி. நேயர்கள் இதுவரை கேட்டது அமீனாஸின் வினோத வேளை போட்டி நிகழ்ச்சி. நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பும் நிகழ்ச்சி தயாரிப்பும் நிசார் காரியப்பர். மீண்டும் அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை 4 மணிக்கு சந்திப்போம் என்று கூறி விடைபெறுவது AL Naeem.
நேரம் 4.